வணக்கம் நண்பர்களே, ஜோதிடம் பற்றின தகவல்களை தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
காலச்சக்கரத்தில் 5வது ராசின்னு சொல்லலாம். அதே மாதிரி சூரியனை அதிபதி கொண்ட ஒரு ஆட்சி பலம் கொண்ட சூரியனுடைய வீடுன்னு சொல்லக்கூடிய சிம்மராசிக்கு அதை வந்து டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். சிம்மராசின்னு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு வீரியம், தைரியம், வேகம், விவேகம் எல்லாமே இருக்கக்கூடிய ஒரு ராசி தான். எப்போவுமே ஒரு சுறுசுறுப்பாக இருக்கக்கூடியவர்னா சிம்மராசின்னு சொல்லிடுவாங்க. ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா சிம்மராசியாக கோபக்காரங்கப்பா அப்படின்லாம் கூட சொல்லுவாங்க. சிம்மராசிக்காரங்களுக்கெல்லாம் வந்து எப்போவுமே ஒரு வைராக்கி வீரியம் இருக்குப்பான்லாம் சொல்லுவாங்க. ஏன்னா அந்த மாதிரியான நல்ல ராசி. ஆனால் கிட்டத்தட்ட இடைப்பட்ட காலங்கள் பார்க்கும் பொழுது நிறைய சிரமங்கள், நிறைய தடைகள், தடுமாற்றங்கள், வேலை இழப்பு, தொழில பிரச்சனை, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, கிட்டத்தட்ட ஏகப்பட்ட பிரச்சனை சந்திச்சு இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா சிம்மராசிக்காரங்க மாதிரி கஷ்டப்படக்கூடிய ஆள் இல்லப்பா, பாவப்பா அப்படிங்கிற அளவுக்கு ஆகிப்போச்சு. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் நம்ம லைஃப்பில் அடுத்தடுத்த நொடிச்சு போய் உட்கார அளவுக்கு ஆயிடுச்சு. வேலை இழப்பு, வேலையில பிரச்சனை, ஃபேமிலிக்குள்ள பிரச்சனை, நம்ம குழந்தைகளால் பிரச்சனை, இந்த மாதிரி மன உளைச்சல் இருந்துகிட்டே இருக்குது. பார்த்தா இன்றைக்கி இப்போ தான் இயக்கம் வந்து நல்லா இருக்குது. வெளியே பார்க்குறதுக்கு நம்ம வந்து இப்போ நல்லா இருக்கணும் அப்படிங்கிற காட்டுறமே தவிர்த்து நமக்குள்ளே இருக்கக்கூடிய வேதனைகளை எப்படிடா சொல்கிறது, யார்டடா சொல்கிறது, நம்ம எதை நம்பினாலும் எதை நம்பிக்கையோடு பேசினாலும் கூட இன்றைக்கி பிரச்சனையே. அன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் நல்லவங்க சொன்னாலும் இன்றைக்கி உன்னால தான்ப்பா பிரச்சனை, உன்னால தான்ப்பா பாதிப்புங்கிற அளவுக்கு ஆகிப்போச்சு. கலங்கள் அதிகமாகி போச்சு. அப்பேற்பட்ட நிலைமையில வந்து பார்த்தீங்கன்னா சிம்மராசி கிட்டத்தட்ட கடந்து வந்துட்டு இருக்கீங்க. இப்பேற்பட்ட சூழ்நிலை 9 பாக்கியஸ்தானத்தில் குரு வந்து நல்லது செய்யணுங்கிற இடத்துல தான் இருந்தார். ஆனால் ராகு இருந்தார். ஏன்னா 3 6 11 ராகுக்கு உகந்த ஸ்தானம். இந்த இடத்துல குருவுக்கு உகந்த ஸ்தானம். அந்த வீட்டில் இப்போ குரு வக்ரமானார் செவ்வாயுடைய வீட்டில் மேசத்தில். அப்போது ஏதாவது ஒரு வழியில் பார்த்தீங்கன்னா வர வேண்டிய வாய்ப்பு தட்டி பறிக்கக்கூடிய வாய்ப்பு ஒரு பக்கம் இருக்கக்கூடிய சூழல் உண்டு. அப்படிங்கிறதுனால பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் லாபம் வந்து உங்களுக்கு ஒரு நோக்கு கட்டாயமாக எல்லாருக்கும் இருக்கும். எப்படியாவது ஒரு வழியில் நம்ம சம்பாதிக்கணுங்கிற ஒரு நோக்கம் இருக்கும். ஆனால் பட் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் வரவு செலவு கரெக்டாக வச்சுக்கோங்க. யார்கிட்ட பணம் கொடுக்குறீங்க, யார்கிட்ட வாங்குறீங்க, என்ன பண்ணிகிட்டு இருக்கோம், நம்ம தொழில் எப்படி புதிய உத்திகளை கையாளணுங்கிறத ஒரு பிளானை மட்டும் கரெக்டாக கொண்டு போங்க. கட்டாயமாக அது உங்களுக்கு ஒரு பெரிய சக்ஸஸ் பண்ணி கொடுக்கும். வரம் தரக்கூடிய ஒரு குருவாக தான் இந்த குரு வக்ர பயிற்சி உங்களுக்கு இருக்க போகுது. அவர் சில அதிர்ஷ்டங்களை கொடுக்கும். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் பிளான் வந்து வக்ரமாக இருப்போம் பாசிட்டிவ் ஆகும், பாசிட்டிவ் பிளான் வக்ரமாக இருக்கும் நெகட்டிவ் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம கான்செப்ட் சொல்கிறோம். இப்போ வந்து இது வந்து பாசிட்டிவ் பிளான் ஒரு நல்ல ஒரு கிரகம், சுமர் கிரகம். அப்போ சுமர் கிரகத்தை பொறுத்த வரைக்கும் வக்ரமாகறப்போ அவர் நெகட்டிவாக கூட மாறலாம். ஆனால் நெகட்டிவ் வந்து பாசிட்டிவாக கூட வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா இது விபரீதமான ஒரு ராஜயோகத்தை கூட கொடுக்கும். ஏன்னா 9வது வீடு பாகிஸ்தான். கம்பல்சரி உங்களுடைய இந்த காலகட்டங்களில் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி மன ரீதியாக இருந்த மன உளைச்சல் கம்மியாகும், குழப்பங்கள் சரியாகும், பிஸ்னஸ் ஓரளவுக்கு லாபம் இருக்கும். அதே மாதிரி வேலை செய்யக்கூடிய இடத்துல இருந்த பிரச்சனைகள், வேலையாட்கள் இருந்த பிரச்சனைகள், கொடுக்கல் வாங்கல இருந்த பிரச்சனைகள், அதே மாதிரி வேலை மாற்றம் அல்லது வேலை இல்லாமல் இருந்த பிரச்சனை, இன்றைக்கி ஒரு நல்ல ஜாப் கிடைக்கலங்கிற வருத்தம், இன்றைக்கி நல்ல வேலையிலிருந்து இன்றைக்கி பொண்ணு வேலையை விட்டுருச்சு, பையன் வேலையை விட்டுட்டான், இன்றைக்கி வந்து 2 பேருக்கு வேலை இல்லாமல் இருக்கிறாங்க, அவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்குமா அப்படின்னா கிட்டத்தட்ட இந்த 4 மாத காலத்துக்குள்ள ஒரு நல்ல எதிர்பார்த்த ஜாப் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு.
அதே மாதிரி உங்களுடைய ஆரோக்கியம் சீராகிறத நீங்களே உணரலாம். ஃபேமிலியில் இருந்த கருத்து வேறுபாடு, ஆரோக்கியத்தில் ஒரு மாதிரி சுணக்கம், ஒரு மாதிரி மந்தா, எப்போ பார்த்தாலுமே ஒரு மாதிரி சோம்பேறித்தனம், படுத்தா நிம்மதி இல்லாத நித்திரை. நான் ஒரு சில நைட்டு எந்திரிச்சு உட்காந்துக்குவீங்க, என்னடா தூக்கமே வர மாட்டேங்குதுன்னு சொல்லி, அந்த மாதிரி நித்திரை இல்லாத ஒரு அமைப்பு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காலையில் எந்திரிச்ச உடனே ஒரு சோம்பேறித்தனமான ஒரு சூழல், இதெல்லாம் கடந்து போகக்கூடிய ஒரு நேரம் தான். அந்த நேரத்தை வக்கரமாக இருக்க காலத்தில் கொஞ்சம் சுறுசுறுப்பாக நம்மளும் நம்ம வச்சுக்கணும். ஒரு இயக்கம் சரியில்லை அப்படிங்கிறப்போ கவனமாக இருக்கணும். ஒரு வெளில வர நேரத்தில் இருந்துச்சு அடிக்கக்கூடாது, நிதானத்தோடு செயல்படணும். இப்போ கவனமாக செயல்பட்டீங்க அப்படின்னா இந்த காலம் உங்களுக்கான காலம், அதை மைண்டில் வச்சுக்கோங்க. அப்போ இந்த மாதிரியான நேரங்களில் வக்ர குரு பயிற்சி நம்ம ஃபேமிலியில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, கிட்டத்தட்ட ஃபேமிலிக்குள்ளே கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த கருத்து வேறுபாடுகள் ஒரு மாதிரி அந்த கருத்து வேறுபாடோடய பயணிச்சா கூட ஒரு அளவுக்கு புரிதல் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. ஏன்னா இப்போ நமக்குள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனை என்னென்னா அந்த புரிதல் இல்லாதது தான். நீ என்ன சொல்கிறது, நான் என்ன கேட்குறது அப்படிங்கிற அந்த ஒரு ஈட்டிக்கு போட்டிக்கு ஒரு சில சூழல் இருக்குது. பேசினா தீரும், ஆனால் பேச மாட்டோம். பேசினா பிரச்சனை ஏதாவது உருவாக்குற எண்ணம் வந்துடுச்சு நமக்குள்ளே. அதே மாதிரி பிள்ளைகள்லாம் இன்றைக்கி மன உளைச்சலோடய பயணிக்கிறோம். பிள்ளைகள் நல்ல பொண்ணு தான், நல்ல பையன் தான். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நல்ல வேலையெல்லாம் இருக்காங்க. அதே மாதிரி வந்து அவங்களே ஒரு வாழ்க்கை தேடிட்டு வந்துட்டு இன்றைக்கி இந்த பையனை தான் கல்யாணம் பண்ண பொண்ணு சொல்லுது, இந்த பொண்ணை தான் கல்யாணம் பண்ணணும்னு பையன் சொல்கிறான் அப்படின்னு சொல்லக்கூடிய பெற்றோர்கள் அதிகம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நிறைய திருமணங்கள் பார்த்தீங்கன்னா காதல் திருமணம் நடக்குது, தப்பு இல்லை. ஆனால் காதல் திருமணம் ஒரு பக்கம் நடந்தாலும் அந்த காதல் திருமணம் லைஃப்லாம் ஓரளவுக்கு நல்லா போகுது அப்படின்னு கேட்டால் கட்டாயமாக இல்லை. வேத கல்யாணம் பண்ணிடுறாங்க, திருப்பி விவாகரத்து வரைக்கும் போகிறப்ப பெற்றோர்கள் சொல்கிறாங்க நான் பார்த்து பண்ணியிருப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஒரு சிலர் வந்து பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க, பொருத்தமெல்லாம் பார்த்து, ஆனால் திருப்பி திருப்பி ஒரு பிரச்சனை வருது. இதெல்லாம் என்னென்னா நம்ம எப்போவுமே ஒரு குருகுலம் நல்லா இருக்கணும், நம்முடைய ஜாதகத்துக்கு தகுந்த மாதிரியான ஜாதகம் கரெக்டாக மேட்ச் பண்ணணும். நல்ல வாழ்க்கை கரெக்டாக நல்லா அமைக்கிற பட்சத்தில் கம்பல்சரி பிரச்சனை இல்லாத குடும்பங்கள் கிடையாது. ஆனால் வந்து பிரிவினையோ கெண்டமோ இல்லாத குடும்பங்களை நம்ம வந்து கரெக்டாக கொண்டு போனால் அதெல்லாம் கரெக்டாக மேட்ச் பண்ணுறதை பொறுத்து இருக்குது. அதெல்லாம் நம்ம வந்து ஆலோசனை கூட சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் கட்டாயம் இந்த காலத்தை பார்க்கணும். அவசர திருமணங்கள் பண்ணுறதை அவாய்ட் பண்ணணும். அவசரமாக ஒரு வட்டி வாங்குறது, கார் வாங்குறது, வீடு வாங்குறது, இந்த மாதிரிலாம் பண்ணால் கொஞ்சம் நிதானத்தோட நம்மளுடைய தேவை என்ன, நமக்கு வந்து ஒரு 5 பேருக்கு போகிறதுக்கு ஒரு கார் வாங்கணும் முடிவு பண்ணுறோம் அப்படின்னா அதை வாங்குங்க. ஒரு 7 பேருக்கு போனோம்னா நமக்கு தேவையான ஒரு இதுதான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். அது மாதிரி ஒரு ஆலோசனை பண்ணுங்கள். தேவையில்லாத செலவுகளை குறைக்கிறது நல்லது. இந்த நேரங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன உடல் பாதைகள் வந்து போகலாம், பெரிய எண்ணங்கள் கிடையாது, பயப்படுற அளவுக்கு ஒன்றும் இல்லை. இந்த வரம் தரக்கூடிய குரு வக்கர பயிற்சி அப்படிங்கிறத சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு அதை மீண்டு வரக்கூடிய ஒரு குரு பயிற்சியாக தான் இருக்கும்போது தைரியமாக இருக்கும்.